ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2024 மார்ச் மாதம் துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். ராசி நாதனாகிய சுக்கிரன் நாலாம் இடத்துல செவ்வாயோடு கூடியிருக்கிறார். அதாவது 2, 7க்கு அதிபதியாகிய செவ்வாயுடன் இணைவு பெற்று நான்காம் இடத்திலே இருக்கின்றார். இந்த சுக்கிரன் வீடு கொடுத்த சனி ஆட்சி மூல திரிகோணமாக ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலும் செவ்வாய் உதயமாகிவிட்ட காரணத்தினாலும் இனி உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் மேம்பாடு அடையக்கூடிய ஒரு தருணமாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. அதாவது பொதுவாக துளாராசிக்காரங்களுக்கு எல்லாமே சரியாகிவிட்ட போதிலும் கூட இன்னும் நடுக்காட்டில் நின்று திசை தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறது போல இருக்கிறீங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையிலே இந்த ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் அவருடைய சஞ்சார கட்டத்தில் இப்ப தன்னுடைய பொலிவை உறுதியான நிலைப்பாட்டிலே கொண்டு பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆகையினால இந்த மார்ச் மாசத்தில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைய பெற்றிருக்கும். இது என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு இதுவரைக்கும் மாரல் சப்போர்ட் என்பது எதுவுமே இல்லை. எதுவும் இல்லாத காரணத்தினால ஏதோ மர்மமாக வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது போல போய்கிட்டு இருக்கிறீங்க. ஏதாவது எதுலையுமே பற்று இல்லாமல் ஒரு பிடிப்பு இல்லாமல் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ அதுக்கு உண்டான மார்க்கம் என்ன அப்படின்னு சொன்னால், செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு, அதோடு வியாழன் தாம்பர மூர்த்தியிலிருந்து சொர்ண மூர்த்திக்கு மாறுகிறார். அந்த மாற்றம் இது உங்களுக்கு நிறைய வெளிமாற்றத்தை உங்களுக்கு உண்டு செய்யும். உள்மாற்றங்கள் என்பது எப்பயுமே நீங்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதனால எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. துளாராசியை பொறுத்த மட்டும் தங்கள் எப்படி இருக்க வேண்டுமோ அதே நிலையில் இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். எவ்வளவோ சோதனைகள் வேதனைகள் எல்லாம் வந்த போதிலும் கூட அவைகளெல்லாம் தாண்டி இயல்பான நிலைமையிலேயே எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. துலாம் நீங்க ஒரு தராசு என்ற காரணத்தினால எதையுமே பேலன்ஸ் கொடுக்கத்தான் செய்வீங்களே தவிர அதை கீழ் நோக்கியோ மேல் நோக்கி நீங்களாக எடுத்துக்கொண்டு செல்ல மாட்டீர்கள். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பிலே உள்ளவர்கள். ஆகையினால இனி உங்களுடைய தடுமாற்றம் என்பது திசை தெரியவில்லை, அதனால்தான் தடுமாற்றம், வேற ஒன்றும் கிடையாது. அந்த தடுமாற்றத்தின் காரணமாக இப்ப குரு உங்களுக்கு உதவி செய்ய முன் வருகின்றார். அதோடு 5 கிரகங்கள் உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கின்றார். சூரியன், செவ்வாய், புதன், வியாழன், சனி இந்த 5 பேருமே 11ஆம் இடத்தை நோக்குகின்ற காரணத்தினாலே உங்களுடைய வருமானங்கள் முதல்ல பெருகத் தொடங்கும். அந்த வருமானம் பெருகுச்சு அப்படின்னு சொன்னாலே வாழ்க்கையில் நிறைய சமாச்சாரங்கள் வந்து முடிவுக்கு தெளிவுக்கு வந்துவிடும். இப்போ ராசி நாயகன் 4ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு வந்து சேரக்கூடிய ஒரு கட்டமாக இருக்கின்றது. பொறுப்பு அப்படின்னு சொன்னா திருமணம் ஆகாமல் இருக்கின்ற இளம் கன்னியர்கள் காளைகளுக்கு வந்து திருமண பொறுப்பு, திருமணம் என்ற போர்வை கிடைத்து விடுகின்றது. திருமணம் என்ற போர்வை கிடைத்து விட்டாலே எல்லா பொறுப்பும் தலைமையில சுமக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் உண்டாகிவிடும். ஆகையினாலே பொறுப்பில்லாமல் சுத்திக்கிட்டு இருக்காயா அப்படின்னு சொல்றவங்களுக்கு இப்ப இந்த பொறுப்பு துளாராசிக்காரங்களுக்கு கிடைத்து விடுகின்றது. அதோடு நாலா வட்டமும், அதாவது செவ்வாயினுடைய சேர்க்கை என்ற காரணத்தினால நண்பர்கள் மூலமாக இப்போ உங்களுக்கு ஒரு புதிய பதவி கிடைக்கக்கூடிய ஒரு கட்டம், ஒரு கௌரவ பதவியாக இருக்கலாம். இருப்பினும் அதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய தொழில் சார்ந்த நிலைப்பாடுகள் வந்து முன்னேற்றம் பெறத் தொடங்குகிறது. அது மந்தமாக போய்கிட்டு இருந்துச்சு, அது வந்து முன்னேற்றம் கொடுக்க ஆரம்பித்துடும். அதே போல் தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் கூட இந்த மாசத்துல வந்து எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு கிடைக்க வரும். மேலும் எட்டுக்குடையவன் 4ஆம் இடத்துல செவ்வாயோடு கூடியிருக்கின்ற காரணத்தினால இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து அப்பப்போ வந்துக்கிட்டு தான் இருக்குது. வெளியே காட்டிக்கிடாம போய்கிட்டு இருக்கிறீங்க. அது இந்த மாதத்துல வந்து சுமூகமான உடன்படிக்கைக்கு வந்துவிடும். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, குடும்பத்தில் உள்ள யாராவது ஒருத்தர் அவங்களுடைய நட்சத்திர தினத்தன்று அந்த தெற்கே, அதாவது மதுரைக்கு தெற்கே சங்கரங்கோவிலுக்கு அருகில் உள்ள கரிவலம் வந்த நல்லூர் பால்வண்ணநாத சுவாமி கோவில், இந்த பால்வண்ணநாத சுவாமியை தரிசிப்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு வாழ்க்கையின் அடித்தளத்தில் முன்னேற்றத்தை கொண்டு வதற்குரிய ஒரு பிம்பத்தை அவர் உண்டு செய்வார். இந்த துளாராசியிலே பிறந்தவர்கள் சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதங்களிலே, அதாவது இந்த 9 பாதங்களில் பிறந்தவங்க தான் துளாராசி. இந்த துளாராசியிலே பிறந்த நேயர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தெற்கே, மதுரைக்கு தெற்கே சங்கரன்கோவில், திருநெல்வேலி செல்லும் சாலையிலே சங்கரன்கோவில் வரும். சங்கரன்கோவிலுக்கு முன்னாலேயே கரிவலம் வந்தநல்லூர் அப்படின்னு ஒரு ஊர் வரும். அது பழமை வாய்ந்த ஒரு கோவில். அதாவது யானை வந்து அந்த ஊரையே சுற்றி வந்து மாலை போட்ட, அதாவது வணக்கத்தை தெரிவித்து அந்த ஊரை பெருமைப்படுத்திய ஒரு ஊர். இதனுடைய வரலாறு வந்து தனியாக வீடியோ போடுவோம். இப்போதைக்கு இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். அது கரி வலம் வந்த, கரி என்றால் யானை, கரி வலம் வந்த ஊர் அப்படின்னு பேர். அதுக்கு கரிவலமந்தநல்லூர் அப்படின்னு பேர். அந்த நல்ல ஊர், அப்படிப்பட்ட ஊர். அது வந்து பழமை வாய்ந்த சிவ ஆலயம் அங்கே இருக்குது. இந்த சிவ ஆலயத்தை நீங்கள் ஒரு முறை தரிசனம் செய்து விட்டாலே உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கிடைக்க செய்ய முடியும். அது பேர் சுவாமி மூலவருடைய நாமம் வந்து பால் வண்ணநாத சுவாமி. அந்த கோவிலுக்கு உங்கள் குடும்பத்தில், அதாவது நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் கணவர் அல்லைங்களா ஆத்துக்காரி அல்லைங்கள் குழந்தைகள், இவங்களுடைய நட்சத்திரத்து தினத்தன்று அவங்க யாருடைய ஒரு நட்சத்திரமாவது இருக்கட்டும், அதாவது உங்கள் நட்சத்திரத்தில் வந்தால் ரொம்ப சிறப்பு, அவங்களுடைய மனைவியினுடைய நட்சத்திரத்தில் வந்தால் இன்னும் சிறப்பு. அதை விட குழந்தைகளுடைய நட்சத்திரம் ஏதாவது ஒரு நாள் அந்த 2 குழந்தைகள் 3 குழந்தைகள் இவங்க இருப்பாங்க. அதில் ஏதாவது ஒரு குழந்தைகளுடைய நட்சத்திரம் உங்களுக்கு தக்க நாளாக அமையும் பட்சத்தில் அந்த நாளில் சென்று தரிசனம், குடும்பத்தோடு சென்று தரிசனம் செய்வது உங்களுடைய வாழ்க்கையிலே மறுமலர்ச்சியை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த பால்வண்ணநாத சுவாமி வழங்குவார். 2 7க்கு அதிபதி ஆகிய செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல உச்சமடைந்திருக்கின்ற காரணத்தினாலே மனைவிக்கு வந்து சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். மனைவி அல்லங்கில் கணவன், நீங்கள் துளாராசி பெண்ணாக இருந்தால் உங்கள் கிரகஸ்தியாக இருக்கும் பட்சத்திலே உங்களுடைய ஆத்துக்காரருக்கு வந்து சம்பள உயர்வு. நீங்கள் துளாராசியிலே பிறந்த ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவிக்கு, உங்களுடைய ஆத்துக்காரிக்கு வந்து சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. சுக்கிரனோடு இணைந்திருக்கின்ற காரணத்தினாலே பதவி சொகுசு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். தன வரவு பெருகும். அதே போல நண்பர்கள் வட்டம் விரிவடையும். புதிய நண்பர்கள் சேர்க்கைகள் எல்லாம் உண்டாகும். தொழில்துறையில வந்து கூட்டணியாக இருக்கின்றவர்களுக்கு இது ஒரு நல்ல மாதம், அருமையான மாதம். கூட்டணி வைத்து எந்த தொழில் செய்தாலும் கூட இந்த மாதத்திலிருந்து அதிக லாபத்தோடு இயங்கக்கூடிய ஒரு இதாக அமைந்திருக்கின்றது. 3 6 அதிபதி ஆகிய குரு 7ஆம் இடத்துல இருந்த போதிலும் கூட அவர் இப்போது தாம்பரமூர்த்தி நிலையிலேயே இருந்து வந்தார். இப்ப சொர்ணமூர்த்தியாக மாறுகின்றார். அதாவது 1/3/2024 மாலை 8 மணி அளவிலே சொர்ணமூர்த்தி நிலையை அடைகின்றார். ஆகையினால அந்த சமயம் முதல் உங்களுடைய வாழ்க்கை மறுமலர்ச்சி தொடங்க ஆரம்பித்துவிடும். மங்கள காரியங்கள் உங்களுடைய குடும்பத்தில் இல்லறத்தில் நடக்க தொடங்கும். கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பாக விளங்கும். ரொம்ப இதுக்கு முன்னால் இருந்ததை விட பேரன்பு காட்டக்கூடியவளாக இருப்பாள். 3 6 அதிபதியானவன் 7ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால மனைவியின் மூலமாக கடன் காட்சிகள் எல்லாம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. 4 5 அதிபதி ஆகிய சனி 5ஆம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணமாக இருந்துகொண்டு சூரியனையும் புதனையும் இணைந்து இருக்கின்ற காரணத்தினால் இவருடைய பார்வைக்கு இந்த மாசத்துல ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. தோப்பனாரோடும் இளவரசனோடும் இணைந்திருக்கின்ற அந்த சனியினுடைய பார்வை, அதாவது அந்த அவருடைய பார்வை வந்து உங்களுடைய வீட்டுக்கு 7ஆம் இடத்தையும் உங்கள் வீட்டுக்கு 2ஆம் இடத்தையும் பார்க்கின்றார். இந்த பார்வை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு சனி என்பவன் வந்து யோகாதிபதி. ஆகையினாலே அவருடைய பார்வையினால் குடும்பம் செழுமை அடையும். உங்களுடைய தாய் தகப்பன், மாமி மாமனார், சம்பந்தி வர்க்கம், ஒன்றுவிட்ட பங்காளிகள் இவர்களெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களை நாடி வருவார்கள். உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கொடுப்பார்கள். 7ஆம் இடத்தை அவர் நோக்குகின்ற காரணத்தினாலே, இவர் யோகாதிபதியாக இருந்துண்டு பார்க்கின்ற காரணத்தினாலே மனைவிக்கு இருக்கின்ற நோய் நொடிகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிவிடும். நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடியதாக அமையும். சில பேருக்கு நண்பர்கள் மூலமாக வெளிநாடு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உண்டாக்கும். அந்த மாதிரியாக ஒரு அருமையான காலகட்டம். சுற்றுலாவுக்காகவும் போகலாம், அல்லங்கில் வேறு சில காரணங்களுக்காகவும் வியாபாரம், உத்தியோகம், தொழில் நிமித்தமாகவும் கூட சென்று வரக்கூடிய வெற்றி வாய்ப்பாக அது அமையும். அந்த வெளிநாடு சென்று வந்தால் மிகுந்த வெற்றி, வரவேற்பு, நல்ல ராஜ மரியாதை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. 9, 12 அதிபதியாகிய புதன் என்பவன் வந்து 5ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால, பாக்கியாதிபதி ஒரு 5ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால திருமணம் ஆகாத காளைகள் கன்னியர்களுக்கு வந்து திருமண வாய்ப்பு தேடி வரும். நீங்கள் நினைத்ததற்கு மாறாக எதிர்பாராத திருப்பமாக திருமண வாய்ப்பு கைகூடி வந்துவிடும். பாக்கியம் வலுவடைகின்ற காரணத்தினாலே தோப்பனாருடைய நிலைமை, தோப்பனார் சம்பந்தப்பட்டவருடைய அவர்கள் மூலமாகவும் நல்ல வருமானம் அல்லது நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக விளங்குகின்றது. தாய் நலம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும். தாய் சுகம், கல்வி வலிமையடையும். பிள்ளைகளால் பெருமையும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகளால் சுபகாரியங்கள் குடும்பத்திலே நடக்கும். 10க்கு அதிபதி சந்திரன் அவர் தேய்பிறை சந்திரனாகி ராசியிலே இருக்கின்ற காரணத்தினால் தொழில் வளம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் தொடங்காமல் இருக்கின்ற நேயர்கள் அல்லது வேலை தேடிக்கொண்டு இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாக வேலை வாய்ப்பு கிட்டிவிடும். தொழில் தொடங்க வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் பிள்ளையார் சொல்லி போடப்பட்டுவிடும். ஆக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். வியாபாரம் விருத்தி அடையும். உத்தியோகம் மேன்மை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 11ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியன் 5ஆம் இடத்திலே சூரிய சனி புதனோடு இணைந்து இருக்கின்ற காரணத்தினாலே லாபங்கள், மட்டற்ற லாபங்கள், பெருமளவு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆக இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு நட்பு, புதிய நட்பு வீடு தேடி வரும். அந்த புதிய நட்பு தான் உங்களை பொறுத்த மட்டில் தெய்வம் துணை நின்று வழிகாட்டியது போன்று இந்த மாதத்தில் ஒரு சிறப்பு சம்பவம் அமையும். அது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு உறவினர் அல்லது நண்பர்கள் அல்லது குருமார்கள் அல்லங்கில் ஞானிகள், தவசிகள், யாரோ ஒருத்தர் உங்களுடைய இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒளியேற்றி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கின்றது. அதைத்தான் திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அப்படின்னு ஒரு வரி பழமொழி முன்னால் சொல்லி வச்சாங்க. இப்போ உங்களுக்கு திக்கற்று நிற்கின்ற உங்களுக்கு தெய்வமாக வந்து வழிகாட்டக்கூடிய ஒரு ஆண் அல்லங்கில் ஒரு பெண் வந்து வழிகாட்டுவார்கள். நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு மறு மலர்ச்சி அடைகின்ற மாதமாக இருக்கும். உங்களுடைய அதாவது கற்பனைகள், கனவுகள் எல்லாமே நனவாகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதம் அமைகின்றது. மார்ச் மாதம் உங்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற மாதமாக, அதுக்கு அடித்தளம் இடக்கூடிய மாதமாகவும் அமைகின்றது. நன்றி, வணக்கம்.